அரசியல் இந்த ஒரு வார்த்தை கேட்டாலே சிலருக்கு கோபம், சிலருக்கு பயம், சிலருக்கு வெறுப்பு. ஆனால் உண்மை என்னென்றால், அரசியல் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையையும் தீர்மானிக்கின்றது. அரசியல் பதவிக்கான போரா, இல்லை மக்களுக்கான பொறுப்பா? இன்று அரசியல் சேவை என்று ஆரம்பிச்சு சுயநலமாய் மாறிடுச்சு. அதிகாரம் வந்ததும் மக்களை மறக்கிற அரசியல், இது jananayagam இல்லை. வாக்கு கேட்கும் நாளில் மட்டும் வீடு வீடாக வருவாங்கள். வாக்கு போட்டதும் 5 வருடம் காணாமல் போயிடுவார்கள். ரோட்டு இல்லை, வேலை இல்லை, பாதுகாப்பு இல்லை. ஆனால் பேச்சு மட்டும் பெரிய பெரிய வார்த்தைகள். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரே காரணம் அரசியல்வாதிகள் மட்டுமில்லை, மௌனமாக இருக்கின்ற நாமும் தான். கேள்வி கேட்காத மக்கள் இருந்தா அதிகாரம் திமிராய் மாறும். கேள்வி கேட்கிற மக்கள்தான் நாட்டின் உண்மையான சக்தி. பலர் சொல்வாங்க, பேசினா பிரச்சனை என்று. ஆனால் நினைவில் வையுங்கள், பயம்தான் அநியாயத்தின் முதல் வெற்றி. பயப்படாத குரல்தான் மாற்றத்தின் முதல் படி. இது அரசியல்வாதிகளுக்கான செய்தி இல்லை, இது இளைஞர்களுக்கான அழைப்பு. அரசியலை வெறுக்காதீர்கள், அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். இது என் அரசியல் பார்வை அல்ல, இது மக்களின் அரசியல் பார்வை. அரசியலை மாற்றவில்லை, முதல்ல.